வணக்கம். மின்கசிவு காரணமாக மளிகை கடையில் தீ விபத்து ஏற்பட்டதில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மளிகைப் பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகரில் உள்ள சின்னக்கடை தெருவில் சுகுமார் என்பவர் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக ஆனந்தா மளிகை என்ற பெயரில் கடை நடத்தி வருகிறார். இவர் வழக்கம் போல் நேற்று இரவு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை கடையில் இருந்து புகை வந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் சுகுமாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் அவர் கடையை திறந்து பார்த்தபோது கடையில் இருந்த பொருட்கள் தீயில் எரிந்து கொண்டிருந்தது. இதனையடுத்து அரியலூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் கடையில் இருந்த அரிசி, பருப்பு, ஷாம்பு, சோப்பு, அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதம் சேதமாகியுள்ளது. மேலும் இது குறித்து அரியலூர் நகர காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.